என் பேர் சதீஷ்ண்ணா.
ம்.
நான் வந்துட்டு வாழப்பாடியிலேருந்து அத்ரூர்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்லேருந்து வரேன். இவர் மணிகண்டனோட யூடியூப் சேனல் பார்த்தேன்.
ஆ.
இதுக்கு முன்னாடியே நான் மாடு இங்கே எடுத்திருக்கேன்.
சரிங்க.
கருங்கல்பாளையத்திலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் சந்தையை வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணது கருங்கல்பாளையம் சந்தை தான்.
ம்.
இதுக்கு முன்னாடியும் மாடு எடுத்திருக்கேன். அது நான் நினச்ச அளவுக்கு இல்லை.
சரிங்க.
நான் மூணு மாடு நாலரை லட்சம் ரூபாய்க்கு எடுத்தேன்.
சரிங்க.
அது நேரம் பதினஞ்சு பீஸும் ஒரு நாளைக்கு முப்பது கெப்பாசிட்டி எனக்கு சொன்னாங்க.
ம்.
இப்போ நான் யாரை வேணாலும் கூட்டு போய் நான் காமிக்கிறேன். எனக்கு தேவையான பால் எனக்கு கிடைக்கல. அவங்க சொன்ன முப்பது லிட்டர்ல எனக்கு இன்னைக்கு பால் கிடைக்கல.
ம்.
நான் இப்பயும் கொண்டு போனா உங்களுக்கு சாயந்தரம் தான் அதே மாடு நாலு லிட்டர் தான் பால் பீசுது.
வாங்கினது மணிகண்டன் அவர்கிட்டயே வாங்குனீங்களா இல்லை வேற யாரா?
மணிகண்டன் அவர்கிட்ட வாங்கலை, நான் வேற ஒரு பிரீடர் தான் வாங்கினேன்.
ம்.
அப்புறம் எப்படி வந்து நீங்க வந்து ஹெச்எஃப் வாங்கிட்டு போயிடுறீங்க, நீங்க ஒன்றரை லட்சம் கொடுத்து வாங்கிட்டு போயிடுறீங்க, முப்பது ரூபாய்க்கு உங்க பால் எடுக்கவே மாட்டாங்க. ஹெச்எஃப்ல அதிகபட்சம் நீங்க கா ஃபேட் நீங்க வந்து நாலு பர்சன்ட் காமிக்கவே முடியாது. அப்படி நீங்க நாலு பர்சன்ட் காமிக்கிறதா இருந்தா கடலை புண்ணாக்கு போடணும், சோயா புண்ணாக்கு போடணும், பருத்தி கூட பருத்தி விதை போடணும், அது இல்லாமல் சோள மாவு அரைச்ச மாவு கிரைண்ட் பண்ண மாவு போடணும், அது இல்லாமல் கிரீன்ஸ் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் ஒரு ஒரு ஏழை விவசாயி பண்ணான்னா அவனுக்கு லாபன்றதே சுத்தமாக கிடையாது. அதை நான் எனக்கு எப்படி நான் அதில் லாபத்தை கண்டுபிடிப்பேன்?
கட்டுப்படி ஆகும்.
இதையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.